பார்த்து கொண்டிருப்பது பாருங்கள் பழி தீர்த்த இளைஞர்கள் கண்டிஷன் கையெழுத்திட்டு வந்த மூன்று பேருக்கு அறிவால் வெட்டு திண்டுக்கல் மாவட்டம் வேடுசந்தூர் அருகே உள்ள எரியோட்டில் கடந்த மாதம் டாஸ்மாக் கடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இருதரப்பு இளைஞர்கள் மோதிக்கொண்டனர் கடந்த மாதம் பதினான்காம் தேதி இரு தரப்பினரும் மோதிக்கொண்டதில் கொண்டதில் எலப்பாற்றியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவர் தலையில் காயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் இச்சம்பவத்தில் எரியோடு மீனாட்சிபுரத்தை சேர்ந்த எட்டு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர் எட்டு பேரும் ஜாமீனில் வெளியே வந்து கண்டிஷன் பெயில் காரணமாக நாள்தோறும் எரியோடு காவல் நிலையத்தில் காலை பத்து மணிக்கு கையெழுத்திட்டு வந்தனர் இன்று கையெழுத்து போட்டுவிட்டு இருசக்கர வாகனங்களில் வந்து கொண்டிருந்தவர்களை திடீரென வழிமறித்த கும்பல் முன்னால் சென்ற வாகனங்களை விட்டுவிட்டு கடைசியாக வந்த வாகனங்களை தள்ளிவிட்டு சரமாரியாக அரிவாள் மற்றும் கத்தியால் வெட்டியுள்ளனர் இதில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்த மீனாட்சிபுரத்தை சேர்ந்த மூன்று பேர் படுகாயமடைந்தனர் தகவல் அறிந்த மீனாட்சிபுரம் பொதுமக்கள் எரியோடு கடை வீதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தகவல் அறிந்த வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா வேடசந்தூர் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம் மற்றும் எரியோடு வேடசந்தூர் வடமதுரை குஜிலியம்பாறை கூம்பூர் போலீஸ் நிலைய போலீசார் குவிக்கப்பட்டனர் மேலும் திண்டுக்கல் ஆயுதப்படை போலீசாரும் வந்து இறங்கினர் பொதுமக்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்கிறோம் என உறுதியளித்ததன் அடிப்படையில் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது பழிக்கு பழியாக மூன்று பேரை அறிவாளால் வெட்டிய சம்பவம் எரியோடு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது